மக்கள் எல்லோரும் அப்படியே தங்களை மறந்து கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு நேரம் போவது தெரியாது, உணவை பற்றி சிந்திக்க மாட்டார்கள், எவ்வளவு நேரமும் இருப்பார்கள். தேவையில்லாமல் என்னை பற்றி கதைச்சு நான் சிக்கல்ல மாட்டுப்பட்டு போனேனே, இவ்வளவு மக்கள் வந்திருக்கின்றார்களே, பெரிய அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறார்களே, என்ன செய்வது என்று முல்லா யோசிக்க தொடங்கினார். இப்பொழுது முல்லா சொன்னார், தெரியாதவர்களுக்கு சொன்னாலும் புரியாது, தெரியாதவர்களுக்கு நான் ஏன் பேச வேண்டும் என்று சொல்லிவிட்டு முல்லா அந்த மேடையை விட்டு இறங்கி போய்விட்டார். புதிய மக்கள் கூட்டத்தை ஒழுங்கு செய்து முல்லாவை பேசுவதற்கு அழைத்து சென்றார்கள். ஆகவே அந்த கூட்டத்தில் ஏற்கனவே அந்த மக்களுக்கெல்லாம் சொல்லி வைத்திருந்தார்கள், முல்லா வந்து கேட்டால் தெரியாது என்று சொல்லக்கூடாது. முல்லாவை அழைத்து கொண்டு வருகிறார்கள். முல்லா பார்க்கிறார், மிகப்பெரிய சனம், இதில் எப்படி தப்பலாம் என்பதுதான் முல்லாவினுடைய சிந்தனை. முல்லாவுக்கு ஒரு நல்ல தீர்வு ஒன்று மனதிலே பட்டது. அப்போ முல்லா சொன்னார், அப்படி என்றால் வசதியாக போய்விட்டது, தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு முல்லா இறங்கி போய்விட்டார். உலகெங்கும் வாழும் IBC நேயர்களான தம்பி தங்கைகளுக்கு இனிய வணக்கங்கள். நாங்கள் கதை கதையாம் காரணமாம் என்ற நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றும் ஒரு நல்ல கதையோடு வந்திருக்கின்றேன். இதுவும் முல்லா கதைதான். இந்த கதை பேசத் தெரிந்த கலை, அதாவது பேச்சுக்கலை என்பது இந்த கதையினுடைய பெயர். ஒரு தடவை முல்லாவின் நண்பர்களும் பல்வேறுபட்ட விஷயங்களை பற்றி கதைத்து கொண்டிருந்தார்கள். அப்படி கதைச்சு கொண்டிருக்கும் பொழுது பேச்சுக்கலையை பற்றின விஷயத்துக்கு உரையாடல் வந்தது. அதாவது மேடை பேச்சு பேசுவது எப்படி என்பது. அப்பொழுது முல்லா சொன்னார், என்னை போல பேசக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள்? என்னுடைய பேச்சு அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கும், மக்கள் எல்லோரும் அப்படியே தங்களை மறந்து கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு நேரம் போவது தெரியாது, உணவை பற்றி சிந்திக்க மாட்டார்கள், எவ்வளவு நேரமும் இருப்பார்கள். இப்படி என்றெல்லாம் முல்லா தன்னுடைய பேச்சு திறனை பற்றி அவர் நண்பர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது நண்பர்களுக்கு தெரிந்தது முல்லா எவ்வளவு தூரம் பொய் சொல்லுகிறார் என்று அவர்கள் உள்ளுக்குள் யோசித்தார்கள் மனதில். இப்போ முல்லா பொய் சொல்லுகிறார், தன்னை பற்றி சும்மா வெறுமையாக ஒரு தம்பட்டம் அடிக்கிறார், அல்லது தன்னை பற்றி ஒரு பெருமை பேசுகிறார். ஆனால் முல்லா அப்படி பெரிய பேச்சாளராக பேசினதாக அவர்கள் அறியவில்லை. ஆகவே முல்லா சொன்ன விஷயத்தை வச்சுக்கொண்டே முல்லாவை ஒரு சிக்கலுக்குள்ள மாட்ட வேணும் என்று அவர்கள் யோசித்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், ஆமாம் முல்லா, நீங்கள் சொன்னது உண்மைதான், நீங்கள் சிறந்த பேச்சாளர், உங்களோட பேச்சை நாங்கள் ஒருக்கா எல்லாருமா சேர்ந்து கேட்கணும் ஒரு ஆசை, நாங்கள் ஒரு கூட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்வோம், அந்த கூட்டத்திலே நீங்கள் பேசுங்கள் என்றார்கள். முல்லாவும் சம்மதித்தார். இப்போ நண்பர்கள் எல்லா அடுத்த வாரமே ஒரு கூட்டத்தை ஒழுங்கு செய்தார்கள். எல்லா இடமும் பிரச்சாரம் செய்து பெருமளவு மக்கள் வந்திருந்தார்கள் முல்லாவினுடைய பேச்சை கேட்பதற்கு.
முல்லாவை அழைத்து வந்தார்கள். முல்லா கூட்டத்தை பார்த்தார். முல்லா திகைத்து போய்விட்டார். ஐயோ, இருக்க முடியாமல் தேவையில்லாமல் என்னை பற்றி கதைச்சு நான் சிக்கல்ல மாட்டுப்பட்டு போனேனே, இவ்வளவு மக்கள் வந்திருக்கின்றார்களே, பெரிய அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறார்களே, என்ன செய்வது என்று முல்லா யோசிக்க தொடங்கினார். தப்ப வழி இல்லை, முல்லா பேசியே தீரவணும் என்றால் எல்லாரும் வந்திருக்கிறார்கள் முல்லாவின் பேச்சுக்காக. முல்லா என்ன செய்யலாம், இதில் இந்த எப்படி தப்பலாம் என்றுதான் முல்லாவினுடைய சிந்தனை ஓடிக்கொண்டிருந்தது. அப்படி சிந்திச்சு கொண்டிருக்க முல்லாவுக்கு ஒரு அற்புதமான யோசனை கிடைத்து விட்டது. முல்லா மேடையில் ஏறினார் கம்பீரமாக. எல்லோருக்கும் வணக்கம் தெரிவித்தார். எல்லோரும் வணக்கம் தெரிவித்தார்கள். நான் இப்பொழுது என்ன பேச போகிறேன் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். சபையில் இருந்தவர்கள் எங்களுக்கு தெரியாது என்று சொன்னார்கள். அப்பொழுது முல்லா சொன்னார், தெரியாதவர்களுக்கு சொன்னாலும் புரியாது, தெரியாதவர்களுக்கு நான் ஏன் பேச வேண்டும் என்று சொல்லிவிட்டு முல்லா அந்த மேடையை விட்டு இறங்கி போய்விட்டார். எல்லோருக்கும் ஏமாற்றமாக போய்விட்டது. ஆனால் இந்த நண்பர்கள் நினைத்தார்கள், இந்த முல்லாவை விடக்கூடாது, முல்லாவை ஏதோ ஒரு விதத்திலே பேச வைக்க வேண்டும் என்று யோசித்தார்கள். ஆகவே சிறிது காலம் கழித்து, சிறிது காலம் சென்ற பிறகு மீண்டும் ஒரு கூட்டத்தை ஒழுங்கு செய்தார்கள். புதிய இடம், புதிய மக்கள் கூட்டத்தை ஒழுங்கு செய்து முல்லாவை பேசுவதற்கு அழைத்து சென்றார்கள். ஆகவே அந்த கூட்டத்தில் ஏற்கனவே அந்த மக்களுக்கெல்லாம் சொல்லி வைத்திருந்தார்கள், முல்லா வந்து கேட்டால் தெரியாது என்று சொல்லக்கூடாது. ஆகவே அந்த மக்கள் தெரிந்து வச்சிருந்தபடியால் முல்லா மேடையில் ஏறுகின்றார். முல்லா வழமை போல யோசிக்கிறார், என்ன செய்வது என்று சொல்லி அந்த அந்த யோசனை தான் முல்லாவுக்கு மூளையிலே சிந்திச்சு கொண்டிருக்கின்றார். அப்படி சிந்திச்சு கொண்டிருக்கும் பொழுது மக்களை பார்த்து கேட்கின்றார், நான் என்ன பேச போறேன் என்பது உங்களுக்கு தெரியுமா? மக்கள் எல்லோரும் உங்களுக்கு தெரியும் தெரியும் என்றார்கள். உடனே முல்லா கேட்டார், தெரியும் என்றார், தெரிந்தவர்களுக்கு நான் ஏன் பேச வேணும் என்று சொல்லிவிட்டு முல்லா உடனடியாக மேடையை விட்டு இறங்கி சென்று விட்டார். எல்லோருக்கும் ஏமாற்றமாகிவிட்டது. இந்த முறையும் முல்லா தப்பி விட்டார் என்று நண்பர்கள் யோசித்தார்கள். ஆனால் இந்த முல்லாவை விடக்கூடாது. மீண்டும் ஒரு கூட்டத்தை ஒழுங்கு செய்தார்கள். ஒழுங்கு செய்து எல்லாம் சச்சிதமாக அந்த சபையோர்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி வைத்தார்கள். முல்லாவை அழைத்து கொண்டு வருகிறார்கள். முல்லா பார்க்கிறார், மிகப்பெரிய சனம், இதில் எப்படி தப்பலாம் என்பதுதான் முல்லாவினுடைய சிந்தனை. முல்லாவுக்கு ஒரு நல்ல தீர்வு ஒன்று மனதிலே பட்டது. மேடையிலே கம்பீரமாக ஏறினார். ஏறி சொன்னார், நான் என்ன பேச போகிறேன் என்பது உங்களுக்கு தெரியுமா? அப்பொழுது எல்லோரும் அமைதியாக இருக்கும் பொழுது ஒருவர் சொன்னார்கள், இங்கே இருக்கின்ற ஒருவர் எழும்பி சொன்னார், இங்கே இருக்கின்ற சிலருக்கு தெரியும், நீங்கள் சிலருக்கு தெரியாது என்று சொன்னார். அப்ப முல்லா சொன்னார், அப்படி என்றால் வசதியாக போய்விட்டது, தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு முல்லா இறங்கி போய்விட்டார். அப்போ அந்த தடவையும் ஏமாந்து போனார்கள். அதன் பின்னர் நண்பர்கள் முல்லாவை கொண்டு பேச வைப்பது கஷ்டம் என்பதை உணர்ந்து கொண்டார்கள். அவர்கள் அதன் பின் முல்லாவை வற்புறுத்தாமல் விட்டுவிட்டார்கள் என்பது இந்த கதை.
அப்போ இது முல்லாவுடைய ஒரு புத்தி கூர்மையை காட்டுவதாக இந்த கதை சொல்லப்பட்டிருந்தாலும் உண்மையிலே தம்பி தங்கைகளே, இந்த மேடை பேச்சு என்பது மிகவும் முக்கியமானது. சிலருடைய நாவசைய நாடசையும் என்று சொல்வார்கள். உண்மையிலே மேடை பேச்சாலே தான் பலர் அரசியல் அதிகாரங்களை பெற்றிருக்கின்றார்கள் இந்த ஜனநாயக தேசங்கள். ஜனநாயக தேசங்களில் மட்டுமல்ல, ஹிட்லர் கூட இரண்டாம் உலக யுத்தத்துக்கு காரணமான சர்வாதிகாரி ஹிட்லர் கூட சொல்லுகிறார், தான் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் மட்டுமே உள்ள ஒரு கட்சியில சேர்ந்து தன்னுடைய பேச்சாற்றலால் தான் இந்த அதிகாரத்தை அடைந்தேன் என்று. அப்போ ஜெர்மனியினுடைய ஒரு தலைவராக அவர் உயர்வதற்கு அவருடைய பேச்சாற்றல் தான் வாய்த்திருக்கிறார் என்று சொல்லுகின்றார். தமிழ்நாட்டிலே அறிஞர் அண்ணா தன்னுடைய ஒரு நெசவாளியினுடைய மகனாக பிறந்து தன்னுடைய அந்த பேச்சு திறன் மூலமாக அவர் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி முதலமைச்சரானார். அதுபோல ஆறுமுக நாவலருடைய வாழ்க்கையில கூட ஒரு சுவாரஸ்யமான கதையை சொல்லுவார்கள். என்ன என்று சொன்னால், அந்த காலத்திலே ஒரு கோயிலிலே ஒரு சொற்பொழிவு ஏற்பாடாகி இருந்தது. நாவலர் பேச தொடங்குகின்ற ஆரம்ப கட்டம். ஆனால் அன்று அவருடைய அந்த கோயிலே ஒரு பிரபல பேச்சாளர் ஒருவரை ஏற்பாடாகி இருந்தது. இறுதி நேரத்தில் அந்த பேச்சாளர் வராமல் நின்று விட்டார். ஆனால் சனங்கள் அந்த பேச்சாளருடைய பேச்சை கேட்பதற்காக காத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த ஏற்பாட்டாளர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. பேசுவதற்காக சொன்னவர் வரவில்லை. அப்பொழுது நாவலரை பார்க்கிறார்கள். நாவலர் நிற்கிறார். ஐயா, நீங்கள் ஒரு பேச முடியுமான்னு கேட்கிறார்கள். நாவலர் சொன்னார், ஆயத்தமில்லை என்று. அப்பொழுது சிலர் சிரித்தார்கள். நாவலர் பிரசங்கம் செய்ய வேறு இடங்களுக்கெல்லாம் இப்போதான் போக தொடங்கியிருக்கிறார், ஆயத்தம் இல்லையாமன்ட்டு. அப்பொழுது நாவலர் சொன்னார், ஆயத்தம் இல்லை, இதுதான் தலைப்பு, சொல்லு போய் அறிவி என்று. ஆகவே தலைப்பு அறிவிக்கப்பட்டது, ஆயத்தமில்லை என்ற தலைப்பில் நாவலர் பேசுவார் என்று. நாவலர் ஆயத்தமில்லை என்ற தலைப்பில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக முழங்கி தள்ளினார் என்று அந்த வரலாறு. ஆகவே இந்த மேடை பேச்சு என்பது தம்பி தங்கைகளே மிக முக்கியமானது. ஒவ்வொருவரும் அந்த பேச்சாற்றலை வளர்க்க வேண்டும். அதற்கு நிறைய வாசிப்பதும் நிறைய கேட்பதும் அவசியம். நல்ல விஷயங்களை கேட்க வேண்டும். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். ஆகவே செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் என்று அந்த திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அந்த செவிச்செல்வத்தின் மூலமாக நாங்கள் நல்ல விஷயங்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம். கற்றிலனாயினும் கேட்க என்று சொல்லுகின்றார்கள். அவ்வாறு நல்ல புத்தகங்களை வாசிப்பதன் மூலமாக, வாசிக்கும் பொழுது குறிப்பெடுப்பதன் மூலமாக, அந்த கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களில் எங்களுடைய பேச்சாற்றல்களை வளர்ப்பதன் மூலமாக நாங்கள் பேச்சை வளர்த்துக் கொள்ளலாம். இன்றைய ஆய்வுகளிலே சொல்லுகின்றார்கள், ஒருவருடைய ஆளுமையிலே 65% அவருடைய பேச்சு திறனில் இருக்கிறது என்று. வாயுள்ள பிள்ளையே வாழும், வாயிருந்தால் வங்காளம் போகலாம், இப்படியெல்லாம் பழமொழிகள் இருக்கின்றது. இதெல்லாம் எதை உணர்த்துகிறார் என்று சொன்னால் அவருடைய பேச்சு திறன் முக்கியமானது. அதான் சொன்னேன், 65% ஒருவருடைய ஆளுமையிலே. மிச்சம் 35% தான் ஒருவருடைய நட உட பாவனைகள் எல்லாமே. ஆகவே தம்பி தங்கைகளே, நாங்கள் எங்களுடைய பேச்சுத்திறனை வளர்த்து கொண்டு முன்னேற வேண்டும், இந்த தலைவர்களாக வர வேண்டும் என்பது முக்கியமானது. மீண்டும் அடுத்த வாரம் அடுத்த முறை இன்னொரு கதை வாயிலாக உங்களை சந்திக்க வருவேன். இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது யாழ்ப்பாணம் உரும்பிராயிலிருந்து இரா ஜெயக்குமார்.